இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பழைய வாட்டர் can உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே வந்து போட்டுறாதீங்க. அதை வச்சு யூஸ்ஃபுல்லான பொருளாக வந்து மாற்றலாங்க. இந்த மாதிரி பழைய வாட்டர் can இருந்துச்சு அப்படின்னா நம்ம பழைய ரூம் கடையில் வந்து போட்டு வந்து காசாக்கிடுவோம். ஸோ அதை வந்து வீட்டில் வந்து வச்சே வந்து ஒரு பயனுள்ள பொருளாக வந்து சின்ன சின்னதாக வந்து மாற்றிக்கலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு என்னென்னலாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த வாட்டர் கேனை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு பூத்தொட்டி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு வாட்டர் can வந்து பெருசு இல்லைன்னா சின்னது இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் மேல் பார்ட் இருக்குல்ல, அதில் வந்து அந்த கரெக்டாக அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு வந்து போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கத்தியை வச்சு வந்து வெட்டி விட்டுக்கோங்க. கத்தி வச்சு வெட்டும் போல கொஞ்சம் பார்த்து வெட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கையை எதுவும் வெட்டிக்கிறாதீங்க. அவ்வளோதான், இதை வெட்டி எடுத்தாச்சு. இது ஒரு சின்னதாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து அதே வாட்டர் கேனில் கீழே கொஞ்சம் பார்ட்டை வந்து வெட்டி எடுக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பேக்கெட்டெல்லாம் வந்து வெட்டி போட்டுருங்க. அதுக்கடுத்து இந்த இதில் வந்து கொஞ்சம் கரெக்டாக அந்த மூடி வந்து உள்ளே போகிற அளவுக்கு வந்து வச்சு அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இதையும் வந்து அழகாக வந்து சுற்றி வந்து வெட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதில் வந்து ஒன்று வந்து ஸ்டாண்டு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்ட் மாதிரி வந்து இருக்க போகுது. அவ்வளோதான். அதுக்கடுத்து அந்த மூடியை வந்து கரெக்டாக வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சால்ட்ரிங் அயனை வச்சு வந்து ஒரு ஓட்டை வந்து போடணும். சால்ட்ரிங் அயனை வச்சு வந்து நான் ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். இல்லைன்னா கத்தி ஏதாவது வந்து சூடுபடுத்தி அதையும் வச்சு நீங்கள் வந்து அதை வந்து அந்த பிளாஸ்டிக் இருக்குல்ல அதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இதை வந்து எடுத்தாச்சு. அதுக்கடுத்து சுற்றி வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு நல்லா தேய்ச்சி வந்து எடுத்து விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இந்த மூடி இருக்குல்ல, அந்த மூடியை வந்து கலட்டிட்டு இதில் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து இதில் வந்து அப்படியே மூடியை வந்து போட்டு விட்ருங்க. மூடி வந்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அழுத்தி டைட்டாக இருக்கிற மாதிரி அழுத்தி வந்து மாட்டுங்க, மாட்டிரும். அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான பூத்தொட்டி ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வடிகிறதுக்கு கீழே ஒரு ஓட்டையை வந்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக சூப்பராக வந்துருக்கு. இதில் வந்து நம்ம வந்து கொக்கோ பீட் இல்லைன்னா வந்து மண் வந்து போட்டுக்கலாம். இதே மாதிரியும் நான் ஒரு 2-3 செஞ்சு எடுத்துக்கிட்டேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தனால ஒவ்வொரு வாட்டர் கேனில் செய்யும் போது ஒவ்வொரு டிசைனில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அதில் வந்து நான் கொக்கோ பீட்டை வந்து ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு ஏதாவது செடி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு விட்டுறலாம் மேலே வந்து நிறையிற அளவுக்கு. இதில் வந்து நீங்கள் என்னென்ன செடிகள்லாம் வைக்கலாம் அப்படின்னா மணி பிளான்ட்டு, இந்த காட்டு ரோஜா அந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாங்க. வேர் ரொம்ப விடாது, பார்க்க இது சீக்கிரமாகவும் வளரும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை வந்து அப்படியே வந்து ஊனி வச்சு விட்டுறலாம். எனக்கு மணி பிளான்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மணி பிளான்ட்டை வச்சு வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நார்மலாக வாட்டர் கேனை வெட்டி வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும், கொஞ்சம் யூனிக்காக வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு 3 இது ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. 2 இதில் மணி பிளான்ட்டும் ஒரு இதில் காட்டு ரோஜா வந்து வச்சாச்சு. செஞ்சு வச்சதுக்கு அடுத்து தான் அழகாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பாருங்களேன், மணி பிளான்ட் வச்சது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கப் மாதிரி வந்துருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாட்டர் கேனில் நீங்களும் செஞ்சு வீட்டில் வந்து படிகள் இந்த மாதிரி வந்து எங்கேனாலும் வந்து வைக்கிறீங்க அப்படின்னாலும் பார்க்குறதுக்கு ஒரு யூனிக்கான ஒரு லுக்கை வந்து தரும். இதில் வந்து ஒரு காட்டு ரோஜா அந்த மாதிரி வச்சு விட்டேங்க.
டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதுங்க, அதாட்ட வந்து பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிடும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால தான் இன்னொன்று வந்து ரெடி பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த 3 இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேனில் வந்து ரெடி பண்ணது பார்க்க நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து வந்து வாட்டர் கேனை வச்சு ஒரு சின்ன டப்பா வந்து ரெடி பண்ணலாம். அதுக்காக இந்த கேப்பை மட்டும் ரெடி பண்ணி வெட்டி வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக ஆக்ஸா பிளேடை யூஸ் பண்ணி வந்து வெட்டிக்கிறேன். ஆக்ஸா பிளேடை யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கத்தியை வச்சு இந்த இடத்த வந்து வெட்ட முடியாது, அது ரொம்ப தடிமனாக இருக்கும் அந்த இடம். ஸோ அதனால் வந்து ஆக்ஸா பிளேடை வச்சு இந்த மாதிரி 2 பார்ட்டாக வந்து வெட்டிட்டேன். வெட்டினதுக்கு அடுத்து அந்த இது வந்து சொர சொரப்பாக வந்துருக்கும். அதை வந்து சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி கொஞ்சம் சமமாக இருக்கிற மாதிரி வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். தேய்ச்சி எடுத்ததுக்கு அடுத்து அதை வந்து ஒட்டினோம் அப்படின்னா சரியாயிருங்க. அவ்வளோதான், தேய்ச்சி எடுத்தாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து 2 இது வந்து ரெடி பண்ணியிருக்குமா, ஸோ அதனால் 2 மூடியையும் நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினாலே போதுமானது தான். க்ளூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆனதுக்கு அடுத்து ஒட்டுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். இப்போ நல்லா வந்து வச்சு அது மேல் பார்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்து வந்து வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கு அடுத்து கூட க்ளூ வந்து எக்ஸஸாக வந்து வெளியே வரதை வந்து நீங்கள் கத்தியை வச்சு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி வந்து இன்னொரு வாட்டர் கேனையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டோம் அப்படின்னா 2 இது நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது மாதிரி நீங்கள் வந்து எத்தனை வாட்டர் can இருந்தாலும் நீங்கள் ரெடி பண்ணி சின்ன சின்ன டப்பாவை ரெடி பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்பெஷலே 2 மூடிங்க, மேலே ஒன்று கீழே ஒன்று. ஸோ இதை வந்து எதுனாலும் அட் அ டைமில் எடுத்து டக்குன்னு வந்து திறந்துக்கலாம். ஸோ இது நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னா ஏதாவது பாசி இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். அது போக ஊக்கு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். எதுனாலும் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. சின்ன சின்னதாக வந்து இருக்கும். இது வந்து ஒரு யூனிக்காக இருக்குங்க. சின்னதாக ஏதாவது வெளியே போகிறோம் திங்ஸ் வந்து ஏதாவது சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி சின்னதில் வந்து போட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம். பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இதுலேயும் இந்த பாசி தானம் வந்து போட்டுக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதுவுமே வந்து வேஸ்ட்டான உள்ள வாட்டர் கேனை யூஸ் பண்ணி வந்து பண்ணது ஒரு 2 இது பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ இது வந்து நல்லா அழகாக வந்து இருக்குது. இது 2 மூடி இருக்கிறதும் நல்லா இருக்குது. அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வச்சு கயிறு வந்து செய்ய போகிறோங்க. கயிறு செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ இந்த மாதிரி மரக்கட்டையை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து சென்டராக வந்து ஒரு கோடை வந்து போட்டு விட்ருங்க. எவ்வளோ பெருசுனாலும் லாங்காக வந்து போட்டு விட்ருங்க. அதுக்கடுத்து கிராஸாக வந்து ஒரு கோடு வந்து போட்டு விட்ருங்கங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதை வந்து வெட்டணும். கரெக்டாக வெட்டுறது கொஞ்சம் பார்த்து வந்து வெட்டுங்க. எதுக்காகனா ஆக்சால் பிளேடை வச்சு மரத்தை வெட்டாமலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை பார்த்து பார்த்து வெட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த கிராஸாக வெட்டுறதை ஃபுல்லாக வந்து கீழே வரைக்கும் வைக்கணும். அதுக்கடுத்து சைடில் வந்து பிளேடு வந்து கரெக்டாக உள்ளக்க வர அளவுக்கு இருந்தால் போதும். அது போக கிராஸாக வர்றது அந்த பிளேடு வந்து வரதுக்கும் கொஞ்சம் கீழே வரைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக வாட்டர் கேனை வந்து கயிறு மாதிரி ரெடி பண்ண முடியும். இதை வந்து நான் இந்த மாதிரி வந்து பிளேடு இருக்க அளவுக்கு வெட்டி விட்டுட்டு சென்டராக இருக்கிற மாதிரி வந்து அப்படியே வந்து பார்த்து பார்த்து வந்து வெட்டி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் அடிப்பாகம் வரைக்கும் வந்து போகிற வந்து சமமாக இருக்கணும். ஸோ அதனால தான் அந்த கோடு வந்து போட்டோம். ஸோ அதை மட்டும் பார்த்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த மாதிரி வெட்டி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே வந்து அந்த பிளேடு வைக்கிறதுக்கு நீங்கள் ஷார்ப்னர் இருக்குல்ல, அதில் உள்ள பிளேடை கூட யூஸ் பண்ணிக்கலாம், சின்னதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து பிளேடை வந்து எடுத்தும் வந்து வச்சுக்கலாங்க. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த இடத்துல கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கிறேன். செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு 2 ஆணியை அடித்து விட்டாலே போதுங்க, கரெக்டாகிரும். ஒட்ட வேண்டாம், ஒட்டினா சரியாக நிற்காது. ஸோ அதனால் ஆணியை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி அடித்து விட்ருங்க. நான் இந்த மாதிரி சின்ன ஆணியை வந்து இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அடித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அடிச்சு விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துருக்குங்க. அதை கரெக்டாக வந்து அந்த பிளேடில் இல்லாமல் வந்து அடிச்சு விட்டுக்கோங்க. நான் அது செஞ்சது வந்து உடஞ்சிருச்சு, ஆணி அடித்த ஸ்பீடுக்கு வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து இதை எடுத்து விட்டுட்டேன். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மரக்கட்டையில் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அடிக்கும் போது கொஞ்சம் பார்த்து வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் வந்து வாட்டர் கேனை வந்து கீழ்ப்பாட்டை வந்து வெட்ட போகிறோங்க. வெட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா கயிறு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். கீழ்ப்பாட்டை மட்டும் வெட்டி வந்து போட்டுருங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் மோளை வந்து வெட்டி அதில் வந்து பிளேடில் வந்து ஏறுற மாதிரி வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்காக கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி கொஞ்சம் வந்து வெட்டி விட்ருங்க. வெட்டி விட்டுட்டு பிளேடில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இழுக்கும் போல உங்களுக்கு இது செட் ஆகணும். எதுக்காகனா ஃபஸ்ட்டு இழுக்கும் போல வந்து வராது. கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டிங்கன்னா கயிறு வந்து ஃபுல்லாகவே வாட்டர் கேனை ஃபுல்லாக கயிறாகவே எடுத்துடலாங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். நான் வச்சு இழுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கையில் வந்து பிடிச்சிட்டே வந்து வைங்க. ஃபஸ்ட்டு தடவை பாருங்கள் கொஞ்சத்தோட பிஞ்சு போயிடுச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து கொஞ்சம் மோளை இருக்கிற மாதிரி இருந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ இழுக்க போகிறேன். இழுக்கிறது கொஞ்சம் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நல்லா ஃபோர்ஸாக இழுத்தீங்க அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு கயிறு வந்து எடுத்துடலாம். இது வந்து எடுக்க இழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு வாட்டர் கேனை வச்சு குறைஞ்சது ஒரு 5 மீட்டர் கயிறுனாலும் நீங்கள் எடுத்துடலாம். அந்தளவுக்கு பெருசாக வந்துருக்கும். இது வந்து நல்லா இழு இழுன்னு இழுத்துட்டேன். ஸோ கரெக்டாக வந்து வந்துருச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அதை இழுக்கும் போது மேல் நோக்கி இழுக்காமல் கீழ் நோக்கி இழுத்தீங்க அப்படின்னா டப்புன்னு வந்து பிளேடில் வந்து அந்த இது வந்து கொஞ்சம் சைடாப்பில் வந்து வரனால பாதியில் வந்து கட் ஆயிருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ வச்சுட்டு சைடாப்பில் இழுத்துருங்க, கட் ஆயிரும். அவ்வளோதாங்க, ஒரு கயிறு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. நான் எவ்வளோ இழுத்து பார்த்தேன் வந்து அகவே இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி கயிறை வந்து நீங்கள் துணி காய போட இந்த மாதிரினா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு 10 கிலோ படிக்கல் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் வந்து உள்ளக்க இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டுறலாம். வச்சு தூக்கி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. இத்தனைக்கும் ஒரு இதாக தான் போட்டிருக்கேன். நல்லா தூக்க முடியுது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. என்னாலே நம்ப முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பாருங்கள், இன்னொரு கொத்தையாக தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தூக்கி காட்டுறேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. கையை தான் வந்து பார்த்திங்கன்னா தூக்கமெல்லாம் வலிக்குது அந்தளவுக்கு இது வந்து பிய்யலை, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கண்டிப்பாக துணி காய போட ஏதாவது கட்டுறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு இது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் கேனை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான திங்ஸை வந்து மாற்றிருப்போம். இந்த 3 திங்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணோம்ல. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு டப்பா, அது போக இந்த மாதிரி பூச்செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து பார்த்திங்கன்னா பூத்தொட்டி மாதிரி வந்து ரெடி பண்ணுறது, அது போக வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கயறு. ஸோ இந்த 3 இதை செஞ்சுருப்போம். இந்த 3ல் வந்து உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது குறைஞ்சது 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் கேனை வச்சு வந்து அழகாக வந்து செஞ்சு வீட்டில் வந்து அழகழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வைக்கலாம். எனக்கு வந்து இந்த
பூச்சட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது அழகாக வந்திருக்கு. ஸோ இது வந்து மணி பிளான்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்ஸ்னால் அழகாக ஹேக்டஸ் இந்த மாதிரி வந்து அழகழகாக வந்து வச்சுக்கலாம். எங்கனாலும் படியிலேயே ஒவ்வொரு படியிலேயே சைடு வந்து ஓரங்களை வச்சாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். சரி ஓகே, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.